தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதியில் வீட்டு வேலை செய்பவர்களின் நிலையை சரிசெய்ய ஆறு மாதம் வரை கால அவகாசம் நீட்டிப்பு. சவுதி மனிதவளம் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் ஆறு மாத காலத்திற்கு தப்பிச் சென்ற வீட்டு பணியாளர்களின் நிலையை முறைப்படுத்துவதற்கான கால வரையறையை நீட்டிப்பதாக அறிவித்துள்ளது. இந்த நிலையை சரி செய்வதற்கான நடைமுறைகள் முசாநெட் தளத்தின் மூலம் செயல்படுத்தப்படும் என்பதை அமைச்சகம் உறுதிப்படுத்தியது. ஆறு மாதங்களுக்கு முன்பு வேலைக்கு செல்லாத வீட்டு பணியாளர்களின் நிலையை சரி செய்வதற்கு ஆறு மாத காலம் அமைச்சகம் அறிவித்திருந்தது. புதிய அறிவிப்பு தேதிக்கு முன்னர் வேலைக்கு செல்லாததாக அறிவிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு மட்டுமே புதிதாக நீட்டிக்கப்பட்ட கால அவகாசம் பொருந்தும். இந்த சலுகை காலம் தங்கள் பணியிடத்தை விட்டு ஓடிப்போன பிறகும் நாட்டில் தங்கியிருக்கும் வீட்டுப் பணியாளர்களுக்கும் அவர்களின் முதலாளிகளுக்கும் முசாநெட் தளத்தின் மூலம் சட்டப்பூர்வ நிலையை சரி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று அமைச்சகம் விளக்கியது. புதிய முதலாளிகள் முசாநெட்டில் செயல்முறைகளை தானாகவே முடிக்கலாம். பணிச்சூழலை மேம்படுத்துவதற்கும் வீட்டு பணியாளர்கள் மற்றும் அவர்களின் முதலாளிகளின் உரிமைகளை பாதுகாப்பதற்கும் பங்களிக்கலாம். வீட்டுச் சேவைகள் மற்றும் வீட்டு வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான மனிதவளம் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ தளம் முசாநெட் என்பது குறிப்பிடத்தக்கது.